லயன்ஸ் மாவட்டம் 324 N சார்பில் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா. லயன்ஸ் மாவட்டம் 324 N சார்ந்த கிங்ஸ், சந்திராயன், பிரைட், முத்தமிழ் ஆகிய நான்கு சங்கங்களுக்கான தலைவர், செயலாளர், பொருளாளர் பணியமர்த்தும் நிகழ்வு மற்றும் புதிய உறுப்பினர்கள் இணைத்தல் நிகழ்ச்சி சென்னை தி.நகரில் உள்ள ஹோட்டல் சாய்பாபாவில் நடைபெற்றது. உடனடி முன்னாள் பிரைட் சங்க தலைவர் லயன் ஜி. சுரேஷ் தலைமை தாங்கி விழாவை முறைப்படி தொடங்கி வைத்து அனைவரையும் வரவேற்று பேசினார்.
மிகவும் ஒரு 20, ஒரு 15 நாட்களாகவே மணிலால் சார் ரொம்ப ரொம்ப பூஸ்டப் பண்ணி பேசியிருந்தார். அதனால் எல்லாமே சீக்கிரம் பண்ணாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் இந்த விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
புதியதாக இணைந்த அரிமா சங்க உறுப்பினர்களிடம் லயன் சங்கத்தின் வரலாற்றை பற்றியும் அதன் நடைமுறையை குறித்தும் பேசி புது உறுப்பினர்களை அரிமா சங்க உறுப்பினராக நியமனத்தை முதல் துணைநிலை ஆளுநர் MJF லயன் M. Praveen Lal மிக சிறப்பாக செய்திருந்தார்.
லயன்ஸ் கிளப்பில் என்னோட ஃபுல்ஃபில்லாக என்னோட விஷயங்களை நான் எல்லாமே மனசார பண்ணுவேன் அப்படின்ட்டு சொல்லுவேன். அவ்வளோதான். Just see.
I will do my duties wholeheartedly.
I'll do my duties, அவ்வளோதான். Wholeheartedly.
I will do my duties wholeheartedly.
Yes, இல்லையா?
I will do.
I'll do. போல்டாக சொல்லுங்க சார். முகத்தில் ஒரு இதுவே இல்லையே சார். இப்போவே சோகமாக இருக்கீங்க.
I will do, sir.
Okay sir, fine. Okay sir, no problem. With the power vested on me, I am duly inducting the following members as a new members of our organization. Thank you.
புதிய சங்க நிர்வாகிகளை பதவி அமர்த்தும் வைபவத்தை மாவட்ட ஆலோசகர் கலைமாமணி PMJF லயன் G. Manilal சிறப்புடன் நடத்தி கொடுத்தார்.
இந்த பொறுப்பு உங்களுக்கு நியமனம் பண்ணி பொறுப்புக்காக நீங்க பயந்துடாதீங்க. இது வந்து சும்மா ஸ்டேஜ் தான், ஸ்டெப்பிங் ஸ்டோன் மாதிரி ஒரு ஸ்டேஜ். ஸோ இந்த நீங்கள் எடுத்த பொறுப்புகளை செவ்வனே செய்கிறேன் என்று உறுதியளிக்கிறேன். பின்னும் ஸோ நீங்கள் இந்த பொறுப்புகளை செவ்வனே வைக்க வேண்டும். அடுத்தடுத்து நீங்கள் உங்கள் கிளப்பு மீட்டிங் வைக்கணும், ஃபேஸ் டு ஃபேஸ் மீட்டிங் வைக்கணும். கவனிக்கிறீங்களா? உங்கள் கிளப்பு தனியாக மீட்டிங் கண்டக்ட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஜோன் சேர்மன் இருக்காரு, இப்போ வந்து ராஜாராம் இருக்காரு. ஏன் ராஜாராம் வந்திருக்காங்கன்னா இங்கே வந்துருக்க கிளப்பில் பின்ன வாங்கிக்கிங்க. ரெட் டேபிள் தான் உங்களை உட்கார வைக்கணும். இடம் இல்லாதனால முன்னாடி உட்கார வைக்கிறோம். முன்னாடி உட்காருங்க, பின்ன வாங்கிக்கோங்க.
நேற்றைய விழாவில் lion M Udhayakumar, FCS lion Rajeswara Rao, FJCS lion மோகன், மண்டல தலைவர் லயன் பாலகிருஷ்ணன், கவிஞர் லயன் சிந்தைவாசன், DC hunger மற்றும் அரிமா சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் பதவியேற்ற நிர்வாகிகளை வாழ்த்தி மாவட்ட பொருளாளர் MJF lion PM Balasubramaniam, GMT coordinator MJF lion A Sadiq Basha, GLT coordinator MJF lion K Vijayanand, LCIF coordinator lion Ayyappan, மண்டல தலைவர் லயன் ராஜாராம், வட்டார தலைவர் லயன் சண்முகசுந்தரம் மற்றும் புதிய சங்க தலைவர்கள் ஏற்புரை நிகழ்த்தினர்.
நீங்கள் எல்லாம் தொடர்ந்து இந்த அரிமா இயக்கத்தில் சந்தோஷமாக வந்து சந்தோஷமாக தான் செல்ல வேண்டும். இதை ஒரு பெரிய பாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் இந்த இயக்கத்தில் பணம் கொடுக்கிறோமே என்று நீங்கள் கருதக்கூடாது. நாம் கொடுக்கும் தொகை மிகவும் குறைவு. ஒரு 35 ரூபாய் ஒரு நாளைக்கு எடுத்து வைத்தாலே மாதம் 1000 ரூபாய் இருக்கிறது. இதை நீங்கள் செய்ய மாட்டீர்களா? செய்வீர்களா? செய்ய மாட்டீர்களா? ஜெயலலிதா மாதிரி கேட்க வேண்டியதா இருக்குது.
செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? ரொம்ப சின்ன தொகை தாங்க, ரொம்ப நீங்க நினைக்காதீங்க 4000 ரூபாய். அதனால சேவைக்கு வந்துட்டீங்க, சந்தோஷமாக வாங்க, உங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
சுரேஷ் சார்.
இருக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த வார்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த 4 கிளப்ல வந்து பொருளாளர் சொன்ன மாதிரி 158 பேர் இருக்கிறீங்க. நான் வேற ஒன்றும் கேட்க போறதில்லை. பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஸரர் 3 பேர், 3 உறுப்பினர்களை சேர்த்து கொடுங்க இந்த செப்டம்பருக்குள்ள. அது ஒன்று தான் நான் கேட்பேன். ஏன் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து 13.5 லட்சம் பேர் இருக்காங்க உலகளவுல. 15 லட்சம் ஆக்கணுன்றது நம்மளுடைய எண்ணம். அதுக்காக உலகளவுலையும் இந்த மல்டிபிள் லெவல்லையும் பெரிய முயற்சிகள் எடுக்கிறாங்க. நம்மளுடைய சார்பா செய்யக்கூடியது இந்த டிஸ்ட்ரிக்ட் அளவுல, மாவட்ட அளவுல, மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் வந்து ஆட்களை சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்ப புதுசா பதவியேற்ற 3 பேரு 3 உறுப்பினர்களை கண்டிப்பா கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்து ரீஜனல் சேர்மன்
விழாத்திற்கு வந்து தலைமை தாங்கி அழைத்து அறிமார்களுக்கு நன்றி. இது பதிவேற்ற அத்தனை பேரும் விருப்பப்பட்டு செயல்படணும். தனி மனிதனாக இருந்து செயல்படுத்த முடியாது, ஒரு ஆர்கனைசேஷன் மூலமாக தான் பண்ண முடியும். அது மாதிரி எல்லாரும் சிறப்பாக செயல்பட்டு இந்த மாவட்டத்துக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வு கொடுக்கணும். நல்லபடியாக அமைய வேண்டிக்கிறேன்.
சார் இங்க இங்க.
அதை சிறப்பு செய்கின்றார்.
எனக்கு இங்கே என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா, எம்ஜேஎஃப் கலெக்ஷன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு $1000 அந்த எம்ஜேஎஃப் வாங்குறதுக்கு யாருனாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் எல்லாருமே வாங்கலாம். சப்போஸ் நீங்கள் கட்ட முடியலன்னா $50 மாதம் மாதம் கட்டினீங்கன்னா ஒரு 12 மாதத்தில் உங்களுக்கும் அந்த எம்ஜேஎஃப் போஸ்ட் வந்துடும். இது உங்கள் பேருக்கு முன்னாடி லயன்ஸ் எம்ஜேஎஃப் அந்த இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து இன்டர்நேஷ்னல் இந்த டொனேஷனுக்காண்டி நிறைய போகுது. இந்த ஏதாவது ஃப்ளட்டு வந்துட்டுன்னா உடனே அவங்க ரிலீஃப் பண்ணி விடுவாங்க அந்த ஃபண்டு. இது வந்து அவங்க இது உங்கள் பேருக்கு நீங்கள் கொடுக்குற அந்த $1000 நமக்கு இந்தியாவுக்கே திருப்பி வந்துடும். எங்கெங்கே உலகத்தில் எங்கெங்கே அந்த ஃப்ளட்டு டிஸ்டார் என்னென்ன நடக்குதோ அவ்வளோத்துக்கும் இந்த ஃபண்டை யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி யாராவது சேரன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். எம்ஜேஎஃப் உங்கள் பேருக்கு முன்னாடி வர்றதுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
சார் இங்க, சார் இங்க.
அடுத்து zone chairman Shanmuga Sundaram.
Good evening Lions. இன்று பதவி ஏற்றிருக்கும் அனைத்து பிரசிடென்ட், ட்ரெஸரர் அண்ட் அனைவரும், செக்ரட்டரி அனைவரும் திரு மணிலால் அவர்கள் கொடுத்த அறிவுரையின் பேரில் மற்றும் பாலா சார் கொடுத்த அறிவுரையின் பேரில் மற்றும் அனைத்து லயன்ஸ் தலைவர்கள் கொடுத்த அறிவுரையின் பேரில் சிறப்பாக செயல்பட்டு இந்த வருடத்தை பொன்னான வருடமாக மாற்றும்படி அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சார் இங்கே இங்கே Suresh sir, Suresh sir.
அந்த குட்டி அந்த குரங்கு கிட்ட ஓடி வந்ததை பார்த்த உடனே அந்த சிங்கத்துக்கு சாப்பிடணும்னு தோணவே இல்லை. அது என்ன பண்ணுச்சு, அது சாப்பிட வேண்டிய குரங்கையும் விட்டுடுச்சு. நான் என்ன நினைச்சேன்னா, அந்த சிங்கத்துக்கு நல்லா சாப்பிட்றேன், அன்னைக்கு தாயும் கடிச்சது குட்டியும் கடிச்சது ரெண்டும் டபுள் மடங்கு சாப்பாடு அதுக்கு அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஆனா அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, அது அந்த பெரிய குரங்கை விட்டுட்டு, தான் அடிச்ச குரங்கை விட்டுட்டு குட்டியை மட்டும் தூக்கின்னு தனியா போயிடுச்சு. குட்டியை மட்டும் தனியா தூக்கின்னு போயிட்டு அது தான் கூடவே வச்சு வளர்த்தது. எப்படிங்க ஒரு 5 அறிவுள்ள ஒரு அனிமலுக்கு எப்படி இந்த ஒரு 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 தொண்டு செய்யணும், ஒரு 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 எப்படி அந்த எண்ணம் வரும்? இப்போ சிந்திச்சு பாருங்க. அந்த அரிமாவுக்கு, அந்த அறிவில்லாத ஒரு அரிமாவுக்கு அந்த எண்ணம் வரும்போது இந்த அரிமாவுக்கெல்லாம் அந்த எண்ணம் வர வேண்டாமா? இப்போ சிந்திச்சு பாருங்க. நம்மளாம் மனிதர்கள், நம்மளாம் ஆறறிவு கூட்ட பெற்ற அரிமாக்கள், இந்த எண்ணம் வர வேண்டாமா? இந்த எண்ணம் வந்தா தாங்க நம்ம வந்து தொண்டுல சிறந்து இருக்க முடியும். நீங்கெல்லாம் சேர்ந்து கடவுளை பார்க்கணுமா? நிச்சயம் முடியுங்க. எப்போ நீங்க மத்தவங்களுக்கு தொண்டு செய்யுங்க. தொண்டு செய்யும் போதுதான் நிச்சயம் உங்களால கடவுளை பார்க்க முடியும். அப்ப எப்படி பார்ப்பீங்கன்னு கேட்டா, அப்பதான் இறைவனே இறங்கி வந்து உங்களுக்கு தொண்டு செய்வார். இதுதான் உண்மை. இந்த உண்மையை சொல்றதுக்கு யாரு வேணாம், உங்க தொண்டு தாங்க எல்லாமே. இந்த அன்னை தெரசா உங்களுக்கு தெரியுமா? அன்னை தெரசா என்ன சொல்லியிருக்காங்க? அன்புக்கு நீ அடிமை, அன்புதான் உன்னுடைய பலவீனம் என்றால் நீதான் இந்த உலகத்திலேயே சிறந்த பலமுள்ள பலசாலி. இதுதான் அன்னை தெரசா சொல்லியிருக்காங்க. நீ என்னைக்கு அன்புல சிறந்து விளங்குறியோ அன்னைக்குதான் நீ சிறந்த பலசாலி, இந்த உலகத்திலேயே சிறந்த பலசாலி. இந்த அன்பை யார் கொடுக்குறாங்க? இந்த அன்பை யார் சொல்லிக் கொடுக்குறாங்க? இங்க இருக்கக்கூடிய இந்த அன்பு மூலியமா லீடர்ஷிப்பை யார் சொல்லிக் கொடுக்குறாங்க? இந்த லயன்ஸ் கிளப் தான். இந்த லயன்ஸ் கிளப் சொல்லிக் கொடுக்குற இந்த integrity, intelligence, liberty, intelligence, our nation safety is a lion, is nothing but. இதுல என்ன இருக்கு? மெயினா இருக்கிறது அன்பு. இந்த அன்பு நீங்க பெருக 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 உங்களுக்கு கடவுளே உங்க முன்னாடி வந்து நிற்பார். எல்லா மனிதர்களுமே கடவுள். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அன்பு பெருகும் போது அவங்க கடவுளா மாறுறாங்க. இந்த அன்பை நீங்க வளர்த்துங்க, உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பா இருக்கும் என்று சொல்லி நான் என்னுடைய நன்றியை பதிவு நன்றி.
செக்ரட்டரி அண்ட் ட்ரெஷரர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இன்னும் நம்ம வந்து எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு கிளப், லயன்ஸ் கிளப் 324 சொல்கிற இந்த மாவட்டத்தை இன்னும் நம்ம நல்லா கொண்டு வரணும்னு நான் வந்து ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஆக்சுவலி இந்த சின்ன ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறோம். மெடிக்கல் யூஸ்வலாக நம்ம சொல்லுவோம், விண்டோ பீரியட்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது எப்படின்னா ஒரு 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 ஆர்கானிசம் இல்லைன்னா ஒரு பாக்டீரியா நம்ம உடம்புக்குள்ள பூந்துட்டு அது ஒரு டைம் உடம்புல இருந்துட்டு பிறகுதான் அதோட சிம்டம்ஸ் காமிக்கும். ஸோ அந்த ஒரு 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 பீரியட் பேர் தான் விண்டோ பீரியட்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இப்போ என்னோட பீரியட், ஏன்னா நான் இங்கே என்ன நடக்குதுன்னு எல்லாம் நான் வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் மட்டும் கிடையாது, each and every president, secretary, new members எல்லாருக்கும். பட் ஒரு சர்டன் ஸ்டேஜ் ஆனோடனே நாங்களும் ஃபுல் ஃபிளெஜ்டாக உள்ள இறங்குவோம்னு எனக்கு ஃபுல் கான்ஃபிடன்ஸ் இருக்கு. அண்ட் அதுக்கு ஃபுல் சப்போர்ட் மணிலால் சார், பிரவீனா சார் எல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னும் நம்ம வந்து ஃபியூச்சர் நல்லா பண்ண முடியும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
எனக்கு இந்த பதவியும் இந்த இது கொடுத்த அனைத்து தலைவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் இங்கு கூடியிருக்கும் மட்டும் இல்ல, இங்கு உலகத்தில் உள்ள அனைவருக்குமே தொண்டு செய்யணுன்ற எண்ணம் எப்பவுமே இருக்கும். பட் ஆனா எப்படி செய்யறது, யார் மூலமா செய்யறதுன்னு தெரியாது. அப்படிதான் நானும் இருந்தேன். முதல் முதல்ல இந்த லயன்ஸ் கிளப் மூலமா நம்ம இந்த தலைவர்கள் பண்ற தொண்டுகளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட போது தான், இப்படி ஒரு குழுமத்து மூலமா நம்ம இணைந்து செய்யும் போதுதான் அது பெரிய லெவல்ல வந்து மக்களுக்கு ரீச் ஆகுன்றதை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் லயன்ஸ் கிளப்ல மெம்பர் ஆனேன். மேலும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எதிர்காலத்துல சிறப்பாக செயல்பட்டு நமது மாவட்டத்தை சிறந்த மாவட்டமாக மாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன்.
விரைவாக முடித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலாக வந்து எனக்கு பதவி வழங்கிய அனைவருக்கும் வணக்கம். என்னால், என் குழுவினால் சேர்ந்து என்னுடைய கிளப்பையும் என்னோட ரீஜனையும் என்னோட டிஸ்ட்ரிக்டையும் என்னுடைய கிளப் சிறப்பாக செயல்பட என்னால் முடிந்த உதவி எல்லோரும் சேர்ந்து செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக மாவட்ட GLT coordinator MJF lion K. Vijayanand நன்றியுரையுடன் விழா இனிதே நிறைவுற்றது.
நேரம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இருந்தாலும் இந்த விழாவை அமைதியாக உட்கார்ந்து எல்லாரும் சிறப்பு கொடுத்தமைக்கு இங்கே வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி. ஸோ இவ்வளோ நேரம் ஆரம்பிக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சம் சீக்கிரம் ஆரம்பிச்சுன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம். ஸோ இது நம்மளோட ஒரு தப்பாக கூட எடுத்துக்கலாம். ஸோ இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் பொறுப்பேற்றுக்கலாம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற ஐயா திரு மணிலால் அவர்களுக்கும், ஃபர்ஸ்ட் டிஜி, மேலும் இங்கே பங்கேற்ற CD region chairman Rajaram, zone chairman Shanmugasundaram, CD Balasubramaniam sir, மேலும் இங்கே வந்து ஜிஎம்டி சாதிக் பாஷா அனைவருக்கும் நன்றி கூறி, இந்த எல்சிஎஃப் மிஸ் ஐயப்பன் அவங்க எல்லாருக்கும் நன்றி கூறி, இந்த விழாவினை சிறப்பு கொடுத்தவர்களுக்கு நன்றி நன்றி என கூறி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த புரோட்டோகால்ன்றது ஒரு பிரசிடென்ட்டு, செக்ரட்டரி, ட்ரெஷரர் இவங்க தான் ஒரு கிளப்பை லீட் பண்ணுறது. ஒரு அசோசியேஷனில், ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு ஆர்கனைசேஷனில் பிரசிடென்ட் ஒரு தலைமை. பிரசிடென்ட்னா கொம்பு முளைச்சிக்குதா, செக்ரட்டரினா இந்த வேலை செய்யணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் எல்லா வேலையும் செய்யலாம். இப்போ ஒரு செக்கில் கையெழுத்து பண்ணோம், ஒரு பேங்க்கில் இது பண்ணோம், ஒரு மீட்டிங் தலைமைன்னு நீ சுரேஷ் தலைமை தாங்கிறாரு. உங்கள் கிளப்பு நீங்கள் மீட்டிங் பண்ணும்போது பிரசிடென்ட் தலைமை தாங்கணும், மைக்கை பிடிச்சி பேசணும், நாலு பேர்ட்ட எப்படி பேசுறது, எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், எப்படி நம்ம பிஹேவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க. இப்போ கவர்மெண்ட்ல என்ன சீஃப் மினிஸ்டர் இருக்காரு, அவருக்கு மினிஸ்டர்ஸ் இருக்காரு, எம்எல்ஏ, எம்பி. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல், ஒரு அரசியல் அமைப்பு திட்டம் இந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம இந்த லயன்ஸ் கிளப்லேயும் இந்த மாதிரி சில ப்ரோட்டோக்கால் இருக்குது. இந்த கிளப்பெல்லாம் நீங்கள் உங்கள் மெம்பர்ஸ் இனிமேல் கொண்டு வந்து நல்லா ஃபார்ம் பண்ணி, இன்றைக்கி கூட பாருங்கள், கொஞ்சம் வருத்தப்பட்டேன். இன்றைக்கி வந்து இந்த கிளப்பு வந்து 4 club, Chennai new pride, Muthamizh, Kings, நியூ சந்திராயன், இந்த 4 கிளப்புடைய ஆளுங்க இருக்கீங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வேண்டிய ஒருங்கிணைப்பு ஏற்பாடுகள் நீங்கள் தான் பண்ணி எங்களை வர வைக்கணும். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், சீனியர் லீடர்ஷிப்லாம் 15-20 வருஷமாக இவங்க தான் வந்து டேபிள் இழுத்து போடுறாங்க, சேர் இழுத்து போடுறாங்க, அந்த பேனரை கட்டுறாங்க, கிஃப்ட் வாங்கி பேக் பண்ணி ஒரு ஆளை வச்சு எடுத்துன்னு வர்றாங்க. இது நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் தான் பண்ணணும். இது பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியலன்னா ஒன்ஸ் இங்கே நம்ம வந்துட்டோம். டெய்லி ஒரு நம்மள மாதத்துக்கு ஒரு நாள் 2 நாள் மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து குடும்பம், ப்ரொஃபஷனல் தொழில், மூணாவது லைன்ஸ். இதையே நீங்கள் ஃபுல் டைமாக எடுத்துன்னு பண்ணுறேன்னு நான் சொல்லவே வரல. குடும்பம் நல்லா இருக்கணும், தொழில் பார்க்கணும். இது ஒரு பார்ட் டைம், மந்த்லி ஒரு மீட்டிங், மந்த்லி எங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட், இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த சமூகத்தில் நம்மால் இந்த இயக்கத்துக்கும் இந்த நாட்டுக்கும் சேவை செய்கிற ஒரு இயக்கமாக தான் இது இருக்குது. இதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி பண்ணணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.